அகில இந்திய விடுதி உரிமையாளர்கள் நல சங்கங்கள் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரண்டு நாட்கள் தெலுங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து விடுதி உரிமையாளர்களின் நல சங்கத்தினர் கலந்து கொண்டனர் இதில் அனைத்து சங்கங்களும் ஒருங்கிணைத்து ஒரே கொடையின் கீழ் கொண்டு வருவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அது இந்தியா முழுவதும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பணிபுரியும் பணியாளர்கள் மகளிர் ஆடவர் மற்றும் மாணவ மாணவியர் தங்கும் விடுதிகள் இருக்கின்றன என தெரிவித்தனர் தொடர்ந்து பேசிய தமிழ்நாடு விடுதி உரிமையாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் லயன் சீதாராமன் அவர்கள் இந்தியா முழுவதும் உள்ள ஐந்து கோடிக்கும் மேற்பட்டவர்கள் தங்கி உறைவிடம் உணவு போன்றவற்றை அளித்து மிக சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கின்ற விடுதி உரிமையாளர்களின் நலனை மத்திய மாநில அரசுகள் கருத்தில் கொள்ள வேண்டும் ஐடி நிறுவனங்களையும் நம்பி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சர்வீஸ் ஆனது என்றும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்பதால் மிகவும் இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என்பதை அனைத்து மாநில விடுதி உரிமையாளர்களும் மிகப்பெரிய வருத்தமாக இந்த கூட்டத்தில் பதிவு செய்தனர் மத்திய மாநில அரசுகள் இதனை கவனத்தில் கொண்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ற நிலையை மாற்றி ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ் என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்ற நிலையினால் இந்தியாவின் பொருளாதாரமே பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய அபாயம் உள்ளது இதனால் மக்களின் பொருளாதாரமும் தடைப்படும் நிலை உள்ளது டீக்கடைகளில் இருந்து ஆட்டோ ஓட்டுநர்களில் இருந்து வியாபாரங்களில் இருந்து அனைத்து வியாபாரங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்பதால் மிகவும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க உள்ள நிலையில் மத்திய மாநில அரசுகள் ஐடி நிறுவனங்களிடமிருந்து இந்த முறையை நீக்க வேண்டும் என கூறினார் இந்த கூட்டத்தில் அனைத்து மாநிலங்களிலிருந்தும் சங்க தலைவர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் தெலுங்கானா தலைநகரம் ஹைதராபாத்தில் அகில இந்திய விடுதி உரிமையாளர்களின் நலச்சங்கங்களின் கூட்டமைப்புக்கான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது மிக சிறப்பாக நடைபெற்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் உணர்ந்து கொண்டது என்னவென்றால் இந்தியா முழுவதும் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தங்கும் விடுதிகள் இருக்கின்றன இந்த ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தங்கும் விடுதிகளில் ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் தங்கி தங்கள் குடும்பத்தையும் இந்தியாவையும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லுகிறார்கள் என்ற ஒரு பெரிய உண்மையை நாங்கள் இந்த இரண்டு நாள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அறிந்து கொண்டோம் அது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து விடுதி உரிமையாளர் அலட்சங்களையும் ஒருங்கிணைப்பது எப்படி அதை ஒருங்கிணைத்து ஒரே கடையின் கீழ் கொண்டு வருவது எப்படி என்பதை பற்றி நாங்கள் இங்கே மிக நீண்ட விவாதங்களை செய்தோம் அதன்படி தமிழ்நாடு தெலுங்கானா ஆந்திரா கர்நாடகா ஒரிசா மகாராஷ்டிரா வெஸ்ட் பெங்கால் போபால் ஹரியானா குர்காவான் நொய்டா டெல்லி ராஜஸ்தான் அகமதாபாத் போன்ற அனைத்து மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய விடுதி உரிமையாளர்களின் நல சங்கங்களை ஒரே கொடையின் கீழ் கொண்டு வருது என்பதை உணர்ந்து அதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றோம் ஏனென்றால் விடுதிகளால் தான் இந்திய பொருளாதாரமும் உலக பொருளாதாரமும் மிகப்பெரிய அளவிற்கு முன்னேறிய உள்ளது என்பது உள்ளங்கை நெல்லிக்கடி போன்றது ஆனால் இன்றைக்கு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்பதனால் இந்த விடுதி உரிமையாளர்களின் என்பது சிதைக்கப்பட்டுள்ளது என்பதை அனைத்து மாநிலங்களிலும் இருந்து வந்த விடுதி உரிமையாளர்கள் வேதனையுடன் எங்களுடன் பகிர்ந்து கொண்டார்கள் பில் குடிநீர் வரி போன்றவை அனைத்து மாநிலங்களிலும் கமர்ஷியலாக வசூலிப்பதால் மிகப்பெரிய இன்னலுக்கு விடுதி உரிமையாளர்கள் ஆட்படுகிறார்கள் என்ற உண்மையையும் நாங்கள் தெரிந்து கொண்டோம் அதனால் இனி வரும் காலங்களில் இது எல்லாம் போக்கும் விதமாக அகில அந்த அளவில் டெல்லியில் ஒரு போராட்டத்தை அறிவிக்க இருக்கின்றோம் இதனோடு காலங்களில் அதற்கு முன்பதாக ஒவ்வொரு மாநில தலைநகரங்களிலும் ஒவ்வொரு மாநில தலைநகரத்திலும் ஐடி செக்டார் என்று சொல்லப்படக்கூடிய ஐடி நிறுவனங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் எங்கள் ஆல் இந்தியா பெடரேஷன் விடுதி உரிமையாளர் சார்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நடத்த வேண்டும் என்பதை இன்றைக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் இது மேலும் வலு சேர்ப்பதற்காக இருந்து எங்களுக்கு விலக்களித்த ஒன்றிய மத்திய அரசின் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எங்கள் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அதேபோல் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சரும் ஐடி நிறுவனங்களிடம் பேசி ஒரு புறம் ஓம் என்பதை எடுத்து ஒரு புறம் ஆபீஸ் என்பதை கொண்டு வர வேண்டும் எப்படி ஒரு காட்டிலே எக்கோ சிஸ்டம் என்பது இருந்தால்தான் இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்படுமோ அதுபோல் ஒர்க் ஃப்ரம் ஓம் என்பதை மாறி ஒர்க் ஃப்ரம் ஆபீஸ் என்பது இருந்தால்தான் தான் எக்கனாமிக் சைக்கிள் எக்கனாமிக் சிஸ்டம் என்பது